புதினா தான் பறிக்க போகிறோம். நைட் வந்து நாட்டுக்கோழி குழம்பு. ஸோ அதுக்காண்டி புதினா இலை பறிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் கிடையாது, இது ஒரு ரெண்டு மூணு தடவை பறிச்சிருக்கேன். இது வந்து மல்லிகைப்பூ செடி கூடயே வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே படருது. நீங்கள் இது வைக்கணுன்னா ஒரு கட்டு வாங்குறீங்கன்னா அதில் வந்து பீஸை கட் பண்ணாதீங்க. அந்த இலையெல்லாம் எடுக்காமல் அப்படியே ஒரு நாலு அஞ்சு குச்சி நீங்கள் வச்சா போதும், அப்படியே சரசரன்ட்டு வந்துடும். நீங்கள் அந்த இலையெல்லாம் பிச்சுட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் வர லேட் ஆகும், உங்களுக்கு பறிக்கவும் லேட் ஆகும். ஒரு ரெண்டு மூணு குச்சி வச்சா போதும். நான் வச்சதே ஒரு அஞ்சாறு குச்சி தான் வச்சுருப்பேன்னு நினைக்கேன். இதோட ரெண்டு மூணு தடவை பறிச்சிட்டேன். எனக்கு இன்றைக்கி இவ்வளோ போதும். ஏன்னா எனக்கு பறிக்கவும் மனசே வராது. இந்த இவ்வளோ பறிச்சிருக்கேன், எனக்கு இப்போதைக்கு போதும். தக்காளி செடியில் காய் போட்டிருக்கு குட்டி குட்டியாக. கரெக்டாக வச்சு ஒரு நாற்பது நாள்லேயே எனக்கு காய் போட்டுருச்சு. உங்களுக்கு தெரியுதா? தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. நேற்று ரெண்டு நாளாக மழையா, அதனால் நல்லா க சளி பிடிச்சிக்கிடுச்சு. குட்டி குட்டியாக த தக்காளி போட்டிருக்கு. எல்லா செடியிலையுமே போடல, ஒரு ரெண்டு செடி மூணு செடியில் போட்டிருக்கு. இதுலேயுமே வளர்ந்துக்கிட்டே வருது. நான் உங்களுக்கு தக்காளி பறிக்கிற அன்னைக்கு ஒரு நாள் அது ஒரு வீடியோவாக போடுறேன். இதுவுமே இந்த சோளமுமே நல்லா பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயுமே தக்காளி இருக்குது, அதுலேயுமே காய் போட ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் இந்த நேற்று ரெண்டு தக்காளி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் உள்ளதை அணில் கடிச்சிச்சா இல்லை புறா தட்டி விட்டுருச்சான்னு தெரியல, அதை காணும். மிளகா பழம்தான் போ பழமாயிருச்சு. அது பிறகு காய் போடவே இல்லை. ரெண்டாவது காய் போடுறதுக்கு எதுவும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இதுக்கு உரமாக வந்து வீட்டில் நான் யூஸ் பண்ணுற கழிவு, முட்டை ஓடு, வெங்காயத்தொலி அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு பக்கத்தில் தோட்டத்தில் வந்து அவங்க காய்கறிக்கு வைக்கிற உரம் கொண்டு வந்தாங்கன்னா அதில் கொஞ்சோண்டு வாங்கி போடுவேன். எனக்கு அது பேர்லாம் தெரியாது. ட்ராகன் ஃப்ரூட் ரொம்ப நாளாக இப்படி தான் இருக்குது. ஆனால் வேர் வெளியே வந்துருச்சு. அதனால் அதை எடுத்து இடம் மாற்றணும். கீழே எங்கேயாவது இடம் பார்த்து தான் வைக்கணும். இன்னொரு நாளைக்கு நம்ம கார்டன் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.